பாவம் எல்லாம் தீர்ப்பவளே நல்லவளே தில்லையம்மா, பாடி அழும் போதினிலே ஓடி வரும் காளியம்மா, மலை போல குங்குமத்தில் மறைந்தருளும் காளியம்மா, தில்லை காளி சந்நிதிக்கு வந்தோம் குறை தீரும் அம்மா. எங்களுக்கு குறையும் உண்டு, அதனை நான் அழுது சொல்லலாமா? என் தாயும் நீ இருக்க உந்தன் செல்ல மகள் வாடலாமா? காளி மகமாயி கருமாரி அபிராமி என பாடியதும் கேட்கவில்லையா? காளி மகமாயி கருமாரி அபிராமி என பாடியதும் கேட்கவில்லையா? செல்வங்களும் நற்புகழும் வந்துவிடும் மனமதில் நிம்மதியும் தேவையல்லவா? செல்வங்களும் நற்புகழும் வந்துவிடும் மனமதில் நிம்மதியும் தேவையல்லவா? தாயே நிம்மதியும் தேவையல்லவா? எங்களுக்கு குறையும் உண்டு, அதனை நான் அழுது சொல்லலாமா? என் தாயும் நீ இருக்க உந்தன் செல்ல மகள் வாடலாமா? ஆறுதலா யாரும் இல்லை, ஆசை வைக்கும் எண்ணம் இல்லை, ஆணவத்தில் ஆடி வரும் ஜீவனும் இல்லை. ஆறுதலா யாரும் இல்லை, ஆசை வைக்கும் எண்ணம் இல்லை, ஆணவத்தில் ஆடி வரும் ஜீவனும் இல்லை. சொந்த பந்தம் யாரும் இல்லை, சூழும் ஜனம் நல்லதில்லை, உன்னை அன்றி இவ்வுலகில் வல்லதொரு தெய்வம் இல்லை. தடுமாறி திருக்கோயில் வந்தேன் அம்மா, அம்மா ஜெகதீஸ்வரி, உந்தன் குழந்தை என்னை ஆதரி. அம்மா ஜெகதீஸ்வரி, உந்தன் குழந்தை என்னை ஆதரி. நீ வந்து தாயாக என்னை தாங்கணும், உன் மடி மீது தலை வைத்து நான் ஏங்கணும், சலனங்கள் இல்லாமல் மனம் தூங்கணும், மனம் தூங்கணும், மனம் தூங்கணும். எங்களுக்கு குறையும் உண்டு, அதனை நான் அழுது சொல்லலாமா? என் தாயும் நீ இருக்க உந்தன் செல்ல மகள் வாடலாமா? உந்தன் செல்ல மகள் வாடலாமா? உந்தன் செல்ல மகள் வாடலாமா? உந்தன் செல்ல மகள்
தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி. தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி. தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி. அன்னை
குடிக்கணும், அங்கே இருங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா, எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? ஆடி மாதம் அது மொதல் டைமு. இப்போ வந்துட்டு நம்ம சங்கீதான்ற செல்ல மகள் வீட்டுக்கு தான் பூஜைக்கு வந்தோம். மொதல் கூழு இப்போ தான் குடிக்க போகிறேன். சரி செல்ல பிள்ளைங்களா, என்ன ஒரு விசேஷம்னாக்கா, ஆடி மாதம் கூழ் ஊற்றுற திருவிழா வச்சுருக்காங்க. எனக்கு எல்லாரும் வந்து பண்ணுறது வேணாமா, நான் ஒருத்தியாக செஞ்சாலும் என் அம்மாவுக்கு செஞ்சால் போதுன்னுட்டுன்னு 1000 பேர் லட்சம் பேர் அதாவது சேர்ந்து ஊற்றுற கூழுக்கு இருக்கிற மதிப்பு கிடையாது. ஒருத்தராக இருந்து ஏன்பா ஒருத்தராக இருந்து அந்த அம்மாவுக்கு உண்மையாக பக்தியின் மூலியமா நம்ம கூழ் ஊற்றுனவன் அந்த தாய் அந்த இடத்துல குடி இருப்பா அப்படின்றதுக்கு இந்த ஒரு செல்ல மகளே ஒரு சாட்சி. ஏன்னா தாய்க்கு வந்து குடிசையில் குடித்தாதான் அந்த கூழுக்கு மகிமை. என்னை பொறுத்தவரைக்கும் அதுதான் உண்மை. கோபுரத்தில் ஆலயம் பெருசாக அதெல்லாம் எதிர்பார்த்து போக மாட்டா. அவ பக்தியாக இருக்கிறாளா, உண்மையாக இருக்கிறாளா, மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் இருக்கிறாளா, அதை மட்டும்தான் நினைக்குவா. அப்படி இவ நினைச்சனால்தான் என் காட்டாரம்மா தாய் உத்தரவாதம் கொடுத்து எவ்வளோ வேலைகள் இருந்தாலும் அதை கடந்து இங்கே வந்திருக்கா அப்படின்னா அவ உண்மையாக இருக்கிறா, வந்திருக்கிறா. சொல்லிட்டு இருக்கிறேன் செல்ல பிள்ளைங்களா, அடுத்த வருஷம் உன்னுடைய மகா கும்பாபிஷேகத்துக்கு அந்த கருமாரி தாய் தான் இங்கே இருக்கிறா. அடுத்த வருஷம் மகா கும்பாபிஷேகத்துக்கு கலசம் வைக்கிறதுக்கு நாங்கள் வரணும். எல்லாருமே அந்த செல்ல மகளை வாழ்த்துடுங்க. சங்கீதா வாழ்த்துக்கள். அடுத்த வருஷம் இது பாரு கோபுரமா இருக்கும். இந்த அம்மா வாக்கு கொடுத்தா கொடுத்துதான், எல்லாரும் மாதிரி நான் கிடையாது.
அம்மா கூழ் குடிங்கம்மா. ஆடி மாசம் கூழ் அம்மாவுக்கு.
இங்க பாரு செல்ல பிள்ளை, சொம்போட காட்டாகிறதுக்கு எடுத்துட்டு போயிடலாம். ஐயோ உட்காந்துருக்கேன்.
குடிங்கம்மா உட்காந்து.
என் கருமாரி அம்மா அவ தான் அங்கே உட்காந்துருக்கால, அவ தான் அனுப்பிட்டுக்கிறா.
நான் இங்க வந்து பின்னாடி தான் அந்த அம்மா அங்க வந்து அமர்ந்துட்டாங்க. வேற மூலியமா வந்து.
அம்மா நீங்க குடிச்சிங்களா?
நாங்க குடிச்சிட்டோங்கம்மா, நீங்க குடிங்கம்மா.
குடிச்சோம். சரி, ஓகே. வேண்டாம், ஏற்கட்டும். சூப்பராக பண்ணிருக்குமா, உண்மையிலே நல்லா இருக்குது. செல்ல பிள்ளைங்களா நீங்கள் இருந்தால் எல்லாருக்கும் அம்மாவுக்கு ஒரு ஒரு வாய் குடிக்க வச்சிருந்துருப்பேன். உண்மையாக நல்லா இருக்குது அம்மா.
அம்மா குடிங்க, அப்படியே குடிங்க, அப்படியே குடிங்க, அப்படியே குடிங்க. அதுதான் எங்களுக்கு சந்தோஷம்.
உந்தன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம். அன்னை உந்தன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம். அம்மா உந்தன் பொன்னடியில் அனுதினமும் சரணடைவோம். அம்மா உந்தன் பொன்னடியில் அனுதினமும் சரணடைவோம். தாயே கருமாரி எங்கள்
இல்ல நிஜமாவே நான் சொல்றேன், ஆத்தா இந்த உலகத்துக்கே பிச்சை அளக்குறவ.
ஃபோன் எடுத்து நிறைய வீடியோ போடுறேன்.
ஆனா அவளுக்கு நான் இந்த இடத்துல இடம் கொடுக்கறதுக்கு நான் எவ்வளவு புண்ணியம் பண்ணியிருக்கணும். ஆனா இந்த அம்மாவுடைய கால் இந்த இடத்துல வந்து அமையணும்னா கண்டிப்பா நான் 7 7 ஜென்மத்துல இதுதான் எனது கடைசி ஜென்மம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லாமே இந்த ஜென்மத்துல நான் ஆத்தாளுக்கு சந்தோஷமா செய்யணும்னு நான் நினைச்சிருக்கிறேன். அதனால இதுதான் எனக்கு கடைசி ஜென்மம். என் உயிர் இருக்கிற வரைக்கும் என் ஆத்தால அனாதையை விட்டுட்டு போகக்கூடாது. 4 பேர் அவளுக்காக நான் வச்சுட்டு போகணும்.
அழுவாதம்மா, நல்லது நடக்கும், அழுவாத, சும்மா இரு.
தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி.
அப்பா கூழ் குடிச்சிட்டீங்களாப்பா? அப்பா கூழ் குடிச்சிங்களா? பக்கத்து வீட்டு இடத்துல வந்து ஒரு வருஷம் அந்த வீட்டுல இருந்து என் அம்மா என்கிட்ட இந்த இடத்துல வேப்ப மரம் இருந்துச்சுமா பெருசா, அதை வெட்டிட்டாங்க.
ம் ம்
அந்த அம்மா இந்த சிவன் கோயில்ல இருந்து வந்து அமர்ந்த இவ, அதனால காவு கொடுக்கறது ஒத்துக்கவே மாட்டேன்னுட்டா.
ம்
அதனால நான் கொடுக்கறதே இல்லை இப்ப. அவ சிவனுடைய கருமாரி.
ம்
அதனால அப்படியெல்லாம் நான் கஷ்டப்பட்டு இன்னைக்கு ஒவ்வொரு செங்கலும் என்னுடைய ஒவ்வொரு உழைப்புமா
ம்
அந்த மாதிரி நான் கஷ்டப்பட்டிருக்கிறேன். அதனால எனக்கு என்ன ஒரே ஒரு சந்தோஷம்னா, என் 2 பிள்ளைங்க இல்லை, 3வது பொண்ணா வந்து உக்காந்துருக்கா.
ம்
அவளையும் நான் என் பிள்ளைங்களுக்கு படிப்பு தந்து தனக்கு வாழ்க்கை தர மாதிரி நான் இறந்த பெண்ணும் எங்க ஆளுங்க அவளை எடுத்து போட்டணும்னு தான் எனக்கு ஆசை. அதுக்கு தான் இவங்க கிட்டெல்லாம் நான் கெஞ்சிருக்கு. இவங்கெல்லாம் ஊருக்காரங்க, என் அம்மாவெல்லாம் விட்டுறாதீங்க, நான் செத்துட்டாலும் நான் கெஞ்சிட்டு இருக்கிறேன்.
ஐயோ, அப்படியெல்லாம் சொல்லாத சங்கீதா.
என்ன போய் இதுல போய் சாமினா ராஜீவா ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க அம்மா.
ஒன்றும் இல்லை அதெல்லாம். அப்பா
ராஜி
என்ன பையன்?
ஆயிரம் கண்கள் உடையவளே ஆலயத்தின் தலைமகளே, ஆயிரம் கண்கள் உடையவளே ஆலயத்தின் தலைமகளே, கொடை கண்ணாலே பார்த்தருள்வாய் காலமெல்லாம் காத்தருள்வாய், கொடை கண்ணாலே பார்த்தருள்வாய் காலமெல்லாம் காத்தருள்வாய். தாயே கருமாரி எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி துணை நீயே மகமாயி. சிங்கமுக வாகனத்தின் சிங்கார மாரியம்மா, சிங்கமுக வாகனத்தின் சிங்கார மாரியம்மா, வந்து வரம் தந்திடுவாள் எங்கள் குலதெய்வம் அம்மா, வந்து வரம் தந்திடுவாள் எங்கள் குலதெய்வம் அம்மா. தாயே கருமாரி எங்கள்.